ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தவறுகளை திருத்திக்கொள், அதிலிருந்து கற்றுக்கொள். நம்ம மேற்கொள்கிற ஒவ்வொரு செயலிலும், நம்மளுடைய தொழிலிலோ, நம்மளுடைய தேர்விலோ, நம்மளுடைய படிப்பிலோ நம்ம ஒரு இலக்கு வைத்திருப்போம். அந்த இலக்கை அடைய தான் நம்ம போராடிக்கிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில் ஒரு இலக்கை அடையணும், ஒரு மேல் நிலைக்கு வரணும், நம்மளுடைய வருமானத்தை உயர்த்தணும், நம்மளுடைய வரவுகளை பெருக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்போம். அந்த இலக்கில் பல இடையூறுகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை தான் நம்ம தடைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படின்னு சிலர் தெரிந்து வைத்திருப்போம். அந்த தவறுகளை தான் நம்ம எப்படி திருத்திக்க போகிறோம், அதிலிருந்து எப்படி கற்றுக்க போகிறோம், அதை பற்றிய ஒரு உதாரணத்துடன் கூடிய சில வரிகளை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வியிலிருந்து கற்றுக்கொள். நாம் அனைவரும் சிறு சிறு தவறுகள் செய்வதுண்டு. ஆனால் எல்லோரும் செய்த தவறுகள் பெற்ற தோல்விகளிலிருந்து எதையும் கற்றுக்கொள்வதில்லை. கண்டிப்பாக ஒவ்வொரு தோல்வியும் ஏதோ ஒன்றை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அது அடுத்த வாய்ப்பை உருவாக்க உதவி செய்யும். நீங்கள் உங்கள் இலக்கை அடைய விரும்பினால் உங்கள் உழைப்பின் பாதையில் எந்த இடத்தில் தவறு உள்ளது, உழைப்பு போதுமான அளவு உள்ளதா என ஆராய்ந்திட வேண்டும். அப்பொழுதுதான் செய்த தவறு மீண்டும் தொடராது. சென்ற முயற்சியின் பலன் குறைவாக இருந்தால் அடுத்த முயற்சி இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். ஆம் அன்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், Thomas Alva Edison மின் விளக்கு, அதாவது லைட் கண்டுபிடிச்சாரு. அந்த லைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் 1000த்திற்கும் மேலான சோதனைகளை செய்துதான் அந்த ஒளிரும் இழையை கண்டுபிடிச்சார். அந்த ஒளிரும் இழையானது டங்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு பொருளால் ஆனது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவரு 1000 சோதனைகள்லையும் தோல்வியை தான் தழுவினார். ஆனா அவரு அது எல்லாத்தையும் தோல்விகள் அப்படின்னு அவரை விட்டுடலை. ஐயோ நம்ம தோத்துட்டோமே, நம்மளுடைய செயல் தோற்று போயிட்டே அப்படின்னு அவர் விட்டிருந்தாருன்னா இன்னைக்கு நாம எல்லாரும் இருட்டில் தான் இருந்திருப்போம். நினைச்சு பாருங்க, 1000 தோல்விகள். நம்மளோட ஒவ்வொரு தோல்வியை பார்த்துமே நம்ம ரொம்ப அழுகிறோம், ரொம்ப நொந்து போறோம், ரொம்ப மனமுடைந்து போறோம். ஆனா அவருடைய தோல்விகள் 1000த்திற்கும் மேற்பட்ட தோல்விகள். ஒவ்வொரு பொருளையும் அவரு சோதனைக்கு உட்படுத்துறாரு. இது ஒளிருமா, இது மின்சாரத்தை பாய்ந்து அது ஒளிருமா, இது மின் விளக்கிற்கு ஏற்ற இழையா அப்படின்னு 1000 பொருட்களை அவரு சோதிக்கிறார். அதுல 1000த்திற்கும் மேல அவர் தோல்விகளை கண்ட பிறகுதான் ஒரு வெற்றியை அடைகிறாரு. ஆனா அந்த 1000 தோல்விகளையும் அவரு தன்னோட குறிப்புகள்ல குறித்து வைக்கிறாரு. இவை இந்த இழைகள் மின் விளக்குக்கு சரி வராது, இது கரெக்டா இருக்காது அப்படிங்கிற ஒரு குறிப்புகளை அவர் எடுக்கிறார். ஸோ நாமளும் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய இலக்கை அடைவதற்கு எந்தெந்த தவறுகள் இடையூறா இருக்கு அப்படிங்கிறத நாமளும் ஒரு குறிப்பா எடுத்து வைக்கணும். அந்த குறிப்புகளிலிருந்து தான் நம்மளுடைய தவறுகளை நாம திருத்தி கொள்ள முடியும். நம்மளுடைய இலக்கை முதல்ல நாம உறங்கக்கூடிய அறையில் கண் விழித்தவுடன் நாம பார்க்குற மாதிரி அழகா எழுதி ஒட்டுங்க. வெறுமனே சுவரில் அந்த இலக்கை எழுதி ஒட்டிட்டா போதாது. அந்த இலக்கை அடைய நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய முயற்சியானது அனுதினமும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி ஆராய்ந்து பார்க்கணும். அப்போ நம்மளுடைய முயற்சியிலையும் என்னென்ன தவறுகள் வருது அப்படிங்கிறத குறிப்புகளா நம்ம எடுத்து வைக்கணும். அந்த தவறுகளை நாம மீண்டும் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும். இலக்குகள்ல வர தவறுகளை குறிப்பெடுத்து வைக்கணும். இலக்கை முதலில் தீர்மானிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான இலக்கு குறுகிய கால இலக்கா அல்லது நெடுங்கால இலக்கா அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும். அந்த இலக்கை நம்மளுடைய அறையில நாம ஒட்டி வைக்கணும். அந்த இலக்கை நோக்கி நம்மளுடைய பயணம் தொடர நாம் முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கணும். தவறுகளை குறைத்து கொண்டே இருக்கணும். வெற்றி அப்படிங்கிற பாதையே இன்னைக்கு நம்ம போய் அடையணும் அப்படின்னா வெற்றியாளர்களை கேட்டா அந்த வழியை நான் உங்களுக்கு சொல்லித்தரணும்னா நீங்க எங்களுக்கு என்ன செய்யணும், சில பண உதவிகளை செய்யுங்க, கட்டணங்களை செலுத்துங்க அப்படிங்கிற ஒரு பாதையை தான் இன்னைக்கு இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. அந்த பாதையில தான் இந்த உலகம் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ நாம நம்மளுடைய இலக்கை அடையணும்னா, அந்த வெற்றியை நாம அடையணும்னா நம்மளுடைய தோல்விகளை பார்த்து அதிலிருந்து கத்துக்கணும். அடுத்தவங்களை பார்த்து அவங்க வெற்றியாளரை இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க கிட்ட போய் வழி கேட்டு செல்வதை விட நம்மளுடைய தோல்விகளிலிருந்து நாம கத்துக்கிறது தான் நம்மளுடைய மிகச்சிறந்த வெற்றி. ஆகவே வெற்றி என்னும் வெளிச்சத்தை நீ அடைய விரும்பினால் தோல்வி என்னும் இருட்டிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். முயற்சிகளில் உள்ள தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சிலர் எனக்கு இலக்கே இல்லையே, நான் பாட்டுக்கு என்னோட லைஃப்ல போயிட்டு இருக்கேனே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, நம்ம மேற்கொள்ற ஒவ்வொரு செயலுமே முழுமையாக சரிவர முடியணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்மளுடைய இலக்கு. அது ஒரு குறுகிய கால இலக்கு. நெடுங்கால இலக்கு என்பது நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நல்லா படித்து நல்ல ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே நம்ம எடுத்திருப்போம் இல்லையா, அந்த இலக்குகள். நம்மளுடைய வருமானத்தை பெருக்கணும், வரவுகளை பெருக்கணும், நம்மளுடைய உறவுகளிடத்துல நல்ல மதிப்பு பெறணும், அது போன்ற ஒரு சில இலக்குகள் இருக்கும். அந்த இலக்குகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நெடுங்கால இலக்குகள். அது போன்ற இலக்கை முதல்ல தீர்மானிங்க. இலக்குகளை அடைய உங்களுடைய முயற்சிகளை செலுத்துங்கள். நன்றி, வணக்கம்.